சும்மா கிடந்த சொல்லை எடுத்து சூட்சும மந்திரம் சொல்லிக் கொடுத்து கம்மக்கரையில் மண்ணை பிசைந்து கவிகளில் அந்த வாசம் பிழிந்து பாமர ஜாதியின் தமிழ் முகர்ந்து பட்டறிவை அதில் கொட்டி கலந்து பாட்டு பொறந்திருக்கு, நாடே கேட்டு மகிழ்ந்திருக்கு. நம்ம பட்டு கோட்டையின் பாட்டு அது பதினெட்டு சுவை கூட்டு. சிக்கல் சிடுக்குள்ள வார்த்தைகள் இல்லை, திக்கி திணறும் சொற் சிலம்பம் இல்லை, கம்பன் எழுதிய செந்தமிழ் இல்லை, காவிய ஓவிய தமிழும் இல்லை. ஆனா பண்டித புலவன் எவனுக்கும் இதை பாட்டில்லை என்கிற தைரியமில்லை. காடு கழனியில் பயிர் வளர்த்தவன், கஞ்சி குடிச்சு தன் உயிர் வளர்த்தவன், மந்திரம் போல் பல எந்திரம் செய்தவன், அந்தர மாளிகை ஆக்கிச் சமைத்தவன், நித்திரை மறந்து தேகம் தேய்ந்தவன், சித்திரை வெயிலில் தீர்ந்தவன் காய்ந்தவன், இத்தனை பேரின் இதழும் இவன் உழவு தமிழை பழகும் வெள்ளித்திரை கொஞ்ச காலம் கவி வண்ணத்தில் செந்திரையாகும். ஆமா, இப்பவும் பாட்டு பொறக்குது, ஆனா அதுல என்ன இருக்குது? சோலை இருக்குது, லீலை இருக்குது, வாழை குமரியின் சேல பறக்குது, என்னென்னமோ புது ராகம் இசைக்குது, ஏழ நிலமய மூடி மறைக்குது. நம்ம பட்டு கோட்டையின் பாட்டு அது பதினெட்டு சுவை கூட்டு.
ஆமா இப்பவும் பாட்டு பொறக்குது, ஆனா அதுல என்ன இருக்குது? சோலை இருக்குது, லீலை இருக்குது, வாழைக்குமரியின் சேல பறக்குது, என்னென்னமோ புது ராகம் இசைக்குது, ஏழ நிலைமைய மூடி மறைக்குது. நம்ம பட்டு கோட்டையின் பாட்டு அது பதினெட்டு சுவை கூட்டு.
விருதுநகர் மாவட்டம் நரிக்குளம் என்னும் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு பிறந்தவர் கரிசல் குயில் கிருஷ்ணசாமி. இதிகாசக் கதைகளை தனது தந்தை பாராயணம் செய்ததை பார்த்தும் மூத்த சகோதரியும் அண்ணன் மனைவியும் பாடிய வில்லுப்பாட்டு கதைகளை கேட்டும் இசையின் மீது அவருக்கு நாட்டம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் அஞ்சல் துறையில் பணியில் சேர்ந்த கிருஷ்ணசாமி எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் தொடர்பில் தொழிற்சங்கத்திலும் இடதுசாரி அரசியலிலும் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்றாம் ஆண்டு முதன்முதலாக கவிஞர் பரிணாமனின் எட்டயாபுரத்தானுக்கிணையான புலவனை என்கிற கவிதைக்கு மெட்டமைத்து பாடியதிலிருந்து கிருஷ்ணசாமியின் இசைப்பயணம் தொடங்கியது. தனது சக ஊழியரான சந்திரசேகரனுடன் இணைந்து பாட தவில் கலைஞர் சண்முகநாதன் இசையுடன் கரிசல் குயில் என்கிற இசைக்குழுவை உருவாக்கி பாடல்களை பாடி வந்தார். இயக்க கலை இரவுகளில் கரிசல் குயிலின் பாடல்களுக்கென்று தனியே நேயர்களுண்டு. வாழ்வின் இறுதி மூச்சு வரை பாடிக்கொண்டிருந்தவர். தென் மாவட்டங்களின் பெட்டிக்கடைகள், தேநீர் கடைகள், அரசியல் நிகழ்ச்சிகளில் அவரது பாடல்கள் இன்றும் ஒலித்து வருகின்றன. இவருடைய பாடல்கள் எல்லாமே தமிழ் கிராமிய கலாச்சார மணமும் கருத்தாழமும் கொண்ட மிகச்சிறந்த பாடல்களாகும். என்றாலும் இவருடைய பாடல்களில் சும்மா கிடந்த சொல்லை எடுத்து மண்ணெண்ணெய் விளக்கினில் பாட்டிசைத்து, இலைகள் அழுத ஒரு மழைரவு, அமுத மழையில் என் கவிதை நனைகிறது, ஊரடங்கும் சாமத்துல என்ற பாடல்கள் மிக பிரபலமானவையாகும். அவரது அனைத்து பாடல்களும் ஒலிப்பேழைகளிலும் குறுவட்டுகளிலும் இணையதளங்களிலும் எல்லாவற்றுக்கும் மேலாக நம் இதயங்களிலும் நிறைந்துள்ளன. ஆனால் அவர்தான் இன்று நம்மோடில்லை. அவரின் நினைவை என்றும் போற்றுவோம்.
கொரட்டூர் ஏரியை பறவைகள் சரணாலயமாக அறிவிப்பது எப்போ?